Hello Marabanu சொந்தங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல? எங்க சார் நல்லா இருக்கோம்? மழைக்காலம் வந்ததுலேருந்து எல்லாருக்கும் ஃபீவர், உடம்பு வலி, சளி பிடிச்சிக்கிச்சு, எல்லாரும் சஃபர் ஆகிட்டு தான் இருக்கோம் அப்படின்றீங்களா? இந்த சீசன்ல எல்லாருக்குமே ஒரு cold, body pain, running nose, cough வந்துட்டு தான் போயிருக்கு. இதுக்கு என்ன காரணமா இருக்கும், தடுக்க ஏதாவது வழி இருக்கான்னு இந்த வீடியோல பார்த்துக்கலாம். மழைக்காலம் குளிர்காலம் வந்துட்டாவே எல்லாருக்குமே ஏதாவது ஒரு சளி பிடிக்கிறது ரொம்ப காமன் தான். அதுலேயும் ரொம்ப அலர்ஜி ப்ரோனா இருக்கிறவங்களுக்கு இந்த கிளைமேட்னாலேயே கூட சளி பிடிக்கும். ஆனால் பரவக்கூடிய வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வின்டர் சீசன்லையும் மான்சூன் சீசன்ஸ்லையும் ரொம்ப அதிகமாக பரவும். முக்கியமாக ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு இந்த இன்ஃபெக்ஷன் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகுது. ஆஃபீஸ் போகிற எல்லாரும் கூட்டமாகவே நம்ம இருக்கிறதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் டிரான்ஸ்மிஷன் அப்படிங்கிறது ரொம்ப வேகமாகவும் நடக்குது. இந்த இன்ஃபெக்ஷன் வர்றவங்களுக்கு சளி பிடிச்சிக்குது, ஃபீவர் சில பேர்த்துக்கு வரலாம், பாடி பெயின் இருக்கு, சில சமயங்கள்ல ரேஷஸ் வரும், ரன்னிங் நோஸ், மூக்கு ஒழுகிறதும், தொடர்ந்து காஃப் இருக்கிறது, ஒரு வாரம் பத்து நாள் காஃப் இருக்கிறது அப்படிங்கிறது இந்த இன்ஃபெக்ஷன்ல ரொம்ப ரொம்ப காமன். சரி, இந்த மாதிரி இன்ஃபெக்ஷனுக்கு என்னதான் காரணமா இருக்கும்? யூஸ்வலா இந்த கோல்டு சீசன்ல பரவக்கூடிய இன்ஃபெக்ஷன் ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் தான். முன்னாடி வந்துச்சு இல்லையா ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன், நம்ம உலகத்தையே புரட்டி போட்டுச்சு, உலகத்தையே பூட்டி வச்சது இல்ல கோவிட் இன்ஃபெக்ஷன். அந்த மாதிரியான ஒரு ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் தான் ரொம்ப காமனா இந்த சீசன்ல பரவும். இதுக்கு பேரு இன்ஃப்ளூயன்சா இன்ஃபெக்ஷன். நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் வரும் இந்த சீசன்ல, ஆனா ரொம்ப சிவியரா இருக்கக்கூடியது இந்த இன்ஃப்ளூயன்சா தான். ஆனா இந்த இன்ஃப்ளூயன்சாக்காக நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இது கம்ப்ளீட்லி செல்ஃப் லிமிட்டிங். அதாவது நம்ம உடம்போட எதிர்ப்பு சக்தி இந்த வைரஸை எதிர்த்து போராடி அந்த வைரஸோட இன்ஃபெக்ஷனை அகற்றிடும். அதை தாண்டி கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு வலி இருக்கிறது, இருமலெல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறது அந்த வைரஸ் கொடுத்துட்டு போன எஃபெக்ட் தானே ஒழிய தொடர்ந்து அந்த வைரஸ் அந்த பாதிப்புகளை ஏற்படுத்துறது இல்லை. இன்ஃப்ளூயன்சா இன்ஃபெக்ஷன் சில பேர்த்துக்கு ரொம்ப சீரியஸான விளைவுகளை ஏற்படுத்தும். சின்ன குழந்தைங்க, ரொம்ப வயது முதிர்ந்தவங்க, கேன்சர் பேஷண்டா இருக்கிறவங்க, diabetes, sugar patients, heart patients, அல்லது யாராவது எதிர்ப்பு சக்தியை குறைக்கக்கூடிய மருந்துகள் எடுத்துட்டு இருக்காங்க, நாள்பட்ட வியாதிகள், கிட்னி ஃபெயிலியர் இருக்கிறவங்க, இவங்க எல்லாத்தையுமே ரொம்ப சிவியரா இது பாதிக்கும். மற்றபடி ஹெல்தியா இருக்கிற யங் ஏஜ் இண்டிவிஜுவல்ஸ்க்கு கொஞ்ச நாள் வந்துட்டு ஒரு ஒரு வாரத்துக்குள்ள செட்டில் ஆகக்கூடிய இன்ஃபெக்ஷனாக தான் நாம இதை பார்க்குறோம். இதுல சீரியஸ் இன்ஃபெக்ஷன் வரக்கூடியவங்க ரொம்ப ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் எடுத்துக்கணும். முக்கியமா நம்ம கோவிட் டைம்ல ஃபாலோ பண்ணிட்டு இருந்ததே தான்.
கைகளை கரெக்டாக சோப் போட்டு கழுவிக்கிறது, கான்டாக்டை அவாய்ட் பண்ணிக்கிறது, மாஸ்க் அணிஞ்சிட்டு வெளியில போறது, இது எல்லாமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த இன்ஃபெக்ஷன்னால வேற எந்த பாதிப்புமே ஹெல்தி இண்டிவிஜுவல்ஸ்க்கு ஏற்படாதா அப்படின்னா இல்லை. இந்த இன்ஃபெக்ஷன் ஒரு யங் இண்டிவிஜுவல்ல இம்யூனோ காம்ப்ரமைஸ் இல்லாத ஒரு சீரியஸ் விளைவுகளை ஏற்படுத்தாத ஒரு பர்சனுக்கு ஒரு சாதாரண இன்ஃபெக்ஷனா கடந்து போயிடும். ஆனா நான் சொன்ன சீரியஸான விளைவுகள் ஏற்படுத்தக்கூடியவங்களுக்கு இந்த இன்ஃபெக்ஷன் வந்துச்சு அப்படின்னா சிவியரான காஃப், கோல்ட், நிமோனியா மாதிரியான பிரச்சனைகள், மூச்சு திணறல் ஏற்படுறது, சில சமயம் உயிருக்கு ஆபத்தானதா கூட முடியலாம். சரி, அவங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனையா அப்படின்னா யங் இண்டிவிஜுவல்ஸ்ல எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கிறவங்களுக்கு ஒரு சாதாரண வைரஸ் ஃபீவர் மாதிரி வந்துட்டு போனா கூட இதனுடைய விளைவுகள்னால மறுபடியும் ஒரு இன்ஃபெக்ஷனை அவங்க ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட், அதாவது மூச்சுக்குழாய் பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது ஏற்படுத்திட்டு போற அந்த எரோஷன்ல வேற ஒரு இன்ஃபெக்ஷன் வரலாம். இது போன்ற சீரியஸான இன்ஃபெக்ஷன்ஸை கூட இந்த இன்ஃப்ளூயன்ஸா ஏற்படுத்தும். பர்சனல் ப்ரிகாஷன்ஸ் அப்படிங்கிறத தாண்டி, அதாவது மாஸ்க் போடுறது, கை கால்களை வாஷ் பண்ணிக்கிறது, எக்ஸ்போஸ் ஆகாமல் இருக்கிறது, கூட்டமான இடத்துல போகாமல் இருக்கிறத தாண்டி வேற என்ன நாங்க ப்ரிகாஷனரியா இருந்துக்கலாம். இந்த இன்ஃப்ளூயன்சாக்கு வேக்சின் இருக்குங்க. இந்த இன்ஃப்ளூயன்சா வேக்சின் கண்டிப்பா யங் சில்ட்ரனுக்கும் வயது முதிர்ந்தோருக்கும், நான் சொன்னேன் இல்லையா, இம்யூனோ காம்ப்ரமைஸ் ஸ்டேட்ஸ் இருக்கக்கூடிய நாள்பட்ட வியாதிகள் இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பா கொடுக்க வேண்டியது அவசியம். அந்த இன்ஃப்ளூயன்சா வேக்சின்னால அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்தான இன்ஃப்ளூயன்சா இன்ஃபெக்ஷன் வர்றதை கண்டிப்பா அந்த வேக்சினேஷன் தடுக்கும். லெஸ் தேன் எயிட் மந்த்ஸ் இருக்கிற குழந்தைங்களுக்கு ரெண்டு டோஸ் இன்ஃப்ளூயன்சா வேக்சின் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆனா அதை விட வயதானவங்களுக்கு, ஒரு வயசுக்கு அப்புறம் இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் அடல்ட்ஸ்க்கும் வருஷத்துக்கு ஒரு வேக்சின் தான். எதனால வருஷ வருஷம் இந்த வேக்சின் போடணும் அப்படின்னு நாங்க சொல்றோம்னா, ஒவ்வொரு வருஷமும் இந்த இன்ஃப்ளூயன்சாவோட ஸ்ட்ரெயின் மாறும். நம்ம கோவிட்ல கேள்விப்பட்டிருப்போம்ல, கோவிடா வந்துச்சு, அப்புறம் டெல்டா வேரியண்டா மாறுச்சு, அப்புறம் ஓமைக்ரான் வேரியண்டா மாறுச்சுன்னு. இந்த மாதிரியான மாற்றங்கள் ஒவ்வொரு வருஷமும் இன்ஃப்ளூயன்ஸால நடந்துட்டு இருக்கும். போன வருஷம் பார்த்த இன்ஃப்ளூயன்சா வைரஸ் இந்த வருஷம் கொஞ்சம் மாறி வரும். அப்போ ஒவ்வொரு வருஷமும் இந்த வேக்சினேஷன் ப்ரொடியூஸ் பண்ற கம்பெனிஸ் புது ஸ்ட்ரெயின்ஸுக்கான வேக்சினை இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. நம்ம ஊர்ல இந்த வேக்சின் புது ஸ்ட்ரெயின்ஸோட கிடைக்கிறது யூஸ்வலா ஜூலை ஆகஸ்ட்ல கிடைக்கும். ஸோ நீங்க உங்க டாக்டரை கான்டாக்ட் பண்ணிக்கிட்டே இருந்து ஜூலை ஆகஸ்ட்ல அந்த வேக்சின் வந்துச்சு அப்படின்னா அந்த டைம்லயே நீங்க போட்டுக்கிறது குளிர் காலத்துல வரக்கூடிய இன்ஃப்ளூயன்சா இன்ஃபெக்ஷனை கண்டிப்பா தடுக்கும். முக்கியமா ஆஸ்மாட்டிக்ஸ், வீசிங் வர டெண்டன்சி இருக்கிறவங்களுக்கு இந்த இன்ஃப்ளூயன்சா ட்ரிகர்னால வர்ற வீச ரொம்ப சிவியராகவும் ஆஸ்மா ரொம்ப பிரச்சனைக்குரியதாகவும் போய் முடியலாம். அதனாலேயே இந்த இன்ஃப்ளூயன்சா இன்ஃபெக்ஷனை நம்ம தடுக்க வேண்டியது அவசியம். ஸோ இன்னைக்கு குளிர் காலத்துல வரக்கூடிய ஒரு காமன் இன்ஃபெக்ஷனை பத்தியும் அதை தடுக்கும் வழியை பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Till then, bye.